ஹலோ நண்பர்களே, குவைத் தொழிலாளிக்கு சரியான நேரத்தில் சம்பளம் கொடுக்கலன்னு 5000 தினார் அபராதம் போட்டு அதை தொழிலாளிகிட்ட கொடுங்கன்னு குவைத் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். குவைத் நாட்டிற்கு புதிய இந்திய தூதரை இந்திய கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. யார் அவங்க அப்படிங்கிறதையும், 269 வெளிநாட்டவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. குவைத் வாழ் தமிழர் நல சங்கம் 7வது ஆண்டு துவக்க விழாவை சிறப்பாக 19ஆம் தேதி கொண்டாட போகுது. இதற்கு மன்சூர் அலிகான் அவர்கள் வரப்போகிறாங்க. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத் வாழ் தமிழர் நலசங்கம் குவைத்தில் தமிழர்களுக்கு உதவுவதற்காக இயங்கிக்கிட்டு இருக்கு. இதனுடைய 7ஆம் ஆண்டு துவக்க விழா வரக்கூடிய 19 செப்டம்பர் 2025 வெள்ளிக்கிழமை அன்று 15 அம்ச முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி மிகப்பெரிய மக்கள் மாநாடாக நடத்த திட்டமிட்டிருக்காங்க. இதற்கு முக்கியமாக சிறப்பாளர்களாக எஸ்.எம். ஹைதர் அலி அவர்கள் வராங்க. மன்சூர் அலிகான் அவர்களை இந்தியாவிலிருந்து அழைச்சிருக்காங்க. இது போக சிறப்பு அழைப்பாளர்களாக சீதாராமன், பாதிரியார் ஜான் ரமேஷ், அதே போல் ஹமீத் ரபீக் முகமது அப்படிங்கிற பல சிறப்பாளர்கள் இதில் வந்து கலந்து கொள்ள இருக்கிறாங்க. கண்டிப்பாக குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் இந்த ஒரு மக்கள் மாநாட்டில் வந்து கலந்துக்கணும். தஸ்மா டீச்சர் சொசைட்டியில் 4:30 மணிக்கு சரியாக வந்து இந்த மாநாடு அப்படிங்கிறது துவங்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதனுடைய முழு வீடியோ இந்த வீடியோவினுடைய கடைசியில் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. அடுத்த தகவல், குவைத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு உதவுவதற்காக இந்திய தூதரகம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த இந்திய தூதரகத்தினுடைய அதிகாரியை இந்திய கவர்மெண்ட் வந்து மாற்றியிருக்காங்க. தூதுவர் திருமதி பர்மிதா திரிபாதி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்திய தூதராக இன்னும் ஒரு சில நாட்களில் இவங்க பதவியேற்று இந்தியர்களுக்கு உதவுவாங்க அப்படின்ட்டு இந்திய கவர்மெண்ட் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த தகவல், குவைத்தினுடைய தொழிலாளர் சட்டங்களை மீறிய 269 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் 202 நபர்கள் சட்டமீறல் செய்தவங்க, 69 நபர்கள் எக்ஸ்பைரி விசா வைத்துக்கொண்டு குவைத்தில் சுற்றிக்கிட்டு இருந்தவங்க, 25 நபர்கள் தப்பியோடைய கத்தாம, அதாவது அரபி பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவர்களுடைய வீட்டில் வேலை செய்யாமல் வெளியிடங்களில் வேலை பார்க்கக்கூடிய கத்தாமாக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 பேர் பார்ட் டைம் ஜாப்பு பார்க்கும் பொழுது பிடிபட்டிருக்காங்க. 4 குற்றவாளிகள், 2 பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்ட நபர்கள், 2 பிச்சை எடுத்த வெளிநாட்டவர்கள் குவைத்தில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த தகவல், குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம்னா நமக்கு டயத்துக்கு சம்பளம் வரணும். அப்படி டயத்துக்கு சம்பளம் வரலை அப்படின்னா நாம் ஒரு மாதம் பார்க்கலாம், ரெண்டாவது மாதம் பார்க்கலாம், மூன்றாவது மாதமும் அதே மாதிரி நடைமுறையில் இருக்கிற அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று கம்பெனியை சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு இடத்திற்கு மாறிடுங்க. ஏன்னா அந்த கம்பெனி உங்களுக்கு சரியான முறையில் சம்பளம் கொடுக்காது. அப்படி கொடுக்காத பட்சத்தில் நீங்கள் இந்திய தூதரகத்தை நாடலாம். அது கேஸாக வந்து ஃபைல் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். அப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதாவது குவைத்தில் சரியாக சம்பளம் கொடுக்காத ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இதற்கு நீதிமன்றம் தற்போது அந்த தொழிலாளிகளுக்கு 5000 தினார் அபராதம் இந்த கம்பெனி சார்பில் கொடுக்கணும் அப்படின்ட்டு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ குவைத்தை பொறுத்த வரைக்கும் தைரியமாக நாம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அடுத்த தகவல், குவைத்தினுடைய மிஸ்ரிஃப் ஏரியாவில் போலி உணவகம் நடத்திய இந்தியர் மற்றும் சிரியா நாட்டை சார்ந்த ஒரு நபரையும் கைது செய்திருக்காங்க. இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு பார்ட் டைமாக இந்த தொழிலாளர்களுக்கு உணவு சமைத்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்துருக்காங்க. இவங்க பயன்படுத்திய அனைத்து பொருட்களும் தரமற்ற முறையில் இருந்ததற்காகவும் போலியான முறையில் அனுமதி இல்லாமல் உணவகம் நடத்தினதற்காகவும் கைது செய்யப்பட்டு தற்போது சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கிறாங்க. அடுத்து ஒரு வீடியோ வருது. இதில் வரக்கூடிய 19ஆம் தேதி நடக்கக்கூடிய குவைத் வாழ் தமிழர் நல சங்கத்தினுடைய அந்த மீட்டிங் குறித்த முக்கியமான அப்டேட்டு. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை பாருங்கள்.
வெளிநாட்டில் பயணிக்கக்கூடிய தமிழர்களுக்கான பல்வேறு இன்னல்கள் விஷயமாக அதற்கு தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் மத்திய மாநில அரசுகளுக்கு நம்ம பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற செப்டம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தஸ்மா டீச்சர்ஸ் சொசைட்டியில் வைத்து மாபெரும் சிறப்பு கவன ஈர்ப்பு மக்கள் பெருந்திரள் கோரிக்கை மாநாடு நடத்த இருக்கிறோம். ஒரு 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மிக முக்கியமான கோரிக்கையை மட்டும் நான் அதில் சொல்லிக்காட்ட விரும்புறேன். வெளிநாட்டில் பயணிக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் அவங்க பணிமுடித்து தாயகம் செல்லக்கூடிய சூழ்நிலையில அவங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட வேணும் அப்படிங்கிற மிக முக்கியமான கோரிக்கை. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அயலக தமிழர் அடையாள அட்டை 55 என்ற வயதை நீக்கி வயது வரம்பு இல்லாமல் யார் வேண்டுமானாலும் சேர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த சூழ்நிலை கொண்டு வரணும். மூன்றாவதாக, இயற்கையாக மரணித்து விட்டால் 1 லட்சம் ரூபாய் தான் அப்படின்னு அரசு சொல்லியிருக்குது. அது அரசு அறிவித்ததை நாங்கள் பாராட்டுகிறோம். இருந்தாலும் நம்ம சங்கத்தினுடைய மிக முக்கியமான கோரிக்கை என்னன்னா 10 லட்சம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி, அது மட்டும் இல்லாம மத்திய அரசு உடனடியாக வெளிநாட்டில் வாழக்கூடிய அனைத்து இந்தியர்களுக்கும் வாக்குரிமை வழங்க வேண்டும் என்ற அந்த முக்கியமான கோரிக்கையும் நம்ம இது பல்வேறு அம்சங்களை கொண்ட 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நம்ம மாநாடு நடத்துறோம். குவைத்தில் வாழக்கூடிய சுமார் 1.5 லட்சம் தமிழர்கள் இங்க இருக்கிறோம். நீங்க எவ்வளவு மக்கள் வரணுமோ வாங்க. தஸ்மா டீச்சர்ஸ் சொசைட்டி நோக்கி சுமார் வெள்ளிக்கிழமை 19ஆம் தேதி 4:30 மணிக்கு சரியாக ஆரம்பிக்கப்படும். 9:30 மணிக்கு முடிக்கப்படுகிறது. அதனால இந்த ஒரு சிறப்புமிகு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நம்ம அரசினுடைய கவனத்தை ஈர்க்க திரளாக வர வேண்டும் என்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.